Hi friends, welcome to Idhan's Kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு கனவா கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ கனவா மீன் எடுத்திருக்கேன். இதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு மாங்கு போக அலசணும்னு சொல்லுவாங்க. நல்லா கையால் அப்படி பிசைஞ்சோம்னா நுர நுறையாக வரும். அதெல்லாம் போன பிறகு சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கனவா கிரேவி வைக்கிறதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட தான் தேவைப்படும். கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு இருபது சின்ன வெங்காயம் நைஸாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த கிரேவிக்கு கொஞ்சம் கூட தான் தேவைப்படும். வெங்காயம் செவந்துருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு மஞ்சப்பொடி மிளகாப்பொடி சேர்த்துக்குவோம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி. இப்போ கழுவி வச்சுருக்க கணவாயை சேர்த்துக்கிறேன். கணவாய்க்கு தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, இதிலே தண்ணி விடும். கேஸை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கனவா வேக வேக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கலை, இந்த தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைப்போம். இடையிடையே கிண்டி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு கணவாயிலேருந்து.
இப்போ பத்து நிமிஷம் வெந்துருச்சு. கணவாயிலேருந்து வந்து தண்ணியெல்லாம் இப்போ சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் அடுப்பை நல்லா சிம்மில் மாற்றிட்டு வேக வைப்போம். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக கனவா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ இது மேலாக ஒரு ஸ்பூன் மிளகு பொடியை தூவிட்டு கொஞ்சம் மல்லித்தழை ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நமக்கு கனவா கிரேவி ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக கனவா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இது சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சும் சாப்பிடலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம், சப்பாத்தி கூட வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.